T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆயில்ய நட்சத்திரம். அது ஏங்க ஆயில்ய நட்சத்திரத்தை மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்றீங்க அப்படின்னா, நம்ம சேனல்ல நட்சத்திரங்களை பத்தி தனித்தனியா ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வம், அந்த நட்சத்திரத்தோட பரிகாரங்களை கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னாலே மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கு. சரி, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆஹ் பல சமயங்களில ஆஹ் ஜோதிடத்தை நுட்பமாக பார்த்து தசா புத்திகள், ஜாதகத்து கட்டத்துக்குள்ள இருக்க உள்ள அமைப்புகளை பார்த்து தான் இது முடிவு பண்ணணும். அப்படி இருந்தும் ஒரு சில ஜாதகம் ஆயில்ய நட்சத்திரமா இருந்து அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள்ல சில மாறுபட்ட விஷயங்கள் இருந்தா கண்டிப்பாக மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாதுங்கிறது உண்மைதான். அது மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஜாதகத்து மூலியமாக இவர்களுக்கு விருப்பப்பட்ட திருமணம் தான் நடக்கும். இந்த ஜாதகருக்கு வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாமனாருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திர அமைப்பு தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம் இந்த பர்டிகுலர் ஜாதகத்துக்கு. இப்ப அதை பார்க்கலாம் வாங்க. இப்ப வந்து நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆணோட ஜாதகம். அவர் இருபது பதினொன்னு தொண்ணூத்தி ஏழுல பிறந்திருக்காரு. ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசியில பிறந்திருக்காரு, ரிஷப லக்னத்துல பிறந்திருக்காரு. இப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறனால புதனோட தசா இருப்பு பதினஞ்சு வருஷம் மூணு மாசம் பதினாறு நாள் இருக்கு. புதன் தசை முடிஞ்ச பிறகு கேது தசை ஏழு வருஷம் நம்ம சேர்க்கிறோம். அப்போ இருபத்தி ரெண்டு வயசு மூணு மாசம் பதினாறு நாள். அதன் பிறகு சுக்கிர தசை, நல்லா இங்க கவனமா பார்க்கணும். சுக்கிரன் இருபது வருஷம், அப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு மூணு மாசம் பதினாறு நாள் வரைக்கும் சுக்கிர தசை. அப்போ இப்ப இந்த ஜாதகருக்கு இப்ப நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது சுக்கிர தசை தான் நடக்குது. ஏன் அப்படின்னா இவர் தொண்ணூத்தி ஏழுல பிறந்திருக்கார். தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ சுக்கிர தசை தான் இப்ப ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசை வந்து அவருடைய வயசுக்கு சுக்கிர தசை நடக்குது. இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கார். இந்த ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் எங்க இருக்கார் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது இது ஒன்னாம் வீடு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டாம் வீட்டுக்குரிய தசை தான். எட்டுலதான் சுக்கிரன் இருக்கார். எட்டாம் வீடுங்கிறது அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது பேரு. இந்த சுக்கிர தசை எட்டாம் வீட்டுல இருந்து தான் நடக்குது. இந்த எட்டாம் வீட்டுக்குரிய பாகத்துல யாரு கூட இருக்காரு பாருங்க, செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கார். செவ்வாயுடைய பேரு வந்து மங்களன் அப்படின்னு பேரு. சுக்கிரனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா களத்திரகாரகன்னு பேரு. அப்ப இந்த களத்திரத்திலையும் மங்களகாரியத்துல கண்டிப்பாக ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. இது கண்டிப்பாக யாரை பாதிக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த ஆண் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த பெண்ணினுடைய தாய் தகப்பனார்ல யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், பிரிவுகளாக இருக்கலாம், இல்ல திருமணத்துக்கு பிறகு இவர்கள் அவர்களுடைய உறவு துண்டிக்கப்படலாம். இது மாதிரி ஏதான ஒரு மாறுபட்ட அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அது எதை வைத்து நம்ம கணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஜாதகர் ரிஷப லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு, அதாவது ஆஹ் நல்ல வாக்கு, வன்மை, குடும்பஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய வீடு புதனுடைய வீடு அமையுது. புதனுடைய வீட்டுக்கு சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரன் வந்து குருவினுடைய வீட்டுல போய் இருக்கார். அப்போ இந்த முழு நீச்ச யோகங்களும், அதாவது நீச்சபங்க ராஜ யோகம்னு இதை சொல்வது உண்டு. ஆனா இந்த நீச்ச பலன் அத்தனையும் வந்து திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமையில கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பார். இது கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா, இந்த ஆணுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு எட்டுல சுக்கிரன் மறைந்த மாதிரி அந்த ஜாதகத்துல சுக்கிரன் எட்டு ஆறு பன்னிரெண்டுல மறைஞ்சதுன்னா யோகம். அப்படி இல்லை சுக்கிரன் ஆட்சி பெற்றாலோ அந்த சுக்கிரன் வலுவான இடத்துல இருந்தது ஒரு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுல கூட பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு தான் இந்த ஆணுடைய ஜாதகம். இவர் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடகராசிக்கு கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் கொடுத்துருக்கேன். இது நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்க அனுப்பியிருந்த டேட் ஆஃப் பர்த் தான் கொடுத்துருந்தீங்க. உங்களோட அனுமதி கேட்டு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னே கொடுத்துருக்கேன். அதனால கமெண்ட் செக்ஷன்ல நீங்க இந்த மாதிரி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு பலன் கொடுத்ததை நான் எல்லாருக்கும் தெரிய வைக்கணுங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். அதனால இது மாதிரி அமைப்பு ஜாதகத்துல இருக்கும்பொழுது திருமணத்திற்கு பொருத்த பார்க்கும்போது இல்ல திருமணத்துக்கு நீங்க ஜாதகம் வாங்கும்போது இந்த தசை என்ன தசை இப்ப கரண்டா நடக்குது, அந்த தசைக்குரிய கிரகம் எந்த இடத்துல இருக்கு, சுப இடத்துல இருக்கா இல்ல மறைவு ஸ்தானத்துல இருக்கா அப்படிங்கறத ரொம்ப பார்க்கணும். அந்த தசை என்ன காரகத்துவம் பெற்றவர், காரகத்துவம்னா இப்போ சுக்கிரன் கலத்திரகாரகன் சொல்றோம், கேது ஞானகாரகன்னு சொல்றோம், சூரியன் கர்மகாரகன் சொல்றோம். இது மாதிரியான அந்த காரகத்துவம் பெற்ற கிரகத்தினுடைய பலன் என்னவா அமையும் அந்த திருமணம் முடிந்ததுக்கு பிறகு, அந்த குறிப்பிட்ட வயதுக்குள்ளேயே குழந்தைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே அப்பதான் நடக்க போகுது. ஆகையினால இந்த நடக்கக்கூடிய தசைக்குரியவன் சுக்கிரன் அப்படிங்கிறனால இந்த ஆணினுடைய ஜாதகத்துக்குப்படி கண்டிப்பாக இவருடைய திருமண வாழ்க்கையில குடும்பத்தினுடைய ஒற்றுமை கண்டிப்பாக பாதிக்கப்படும். மனைவியினுடைய ஸ்தானத்துல அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள், பிரிவு, இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். இது வந்து மேலோட்டமாக நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்து பலன் கொடுக்குறோம். இந்த பாவ அதாவது இது மாதிரியான ஒரு கிரக அமைப்புல இருந்து நம்மளை விடுபட்டு கொள்ள, அதாவது இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பாக பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த கோவில்கள்லாம் என்னென்ன கோவில் போகணும், திருமணத்துக்கு முன்னாடி என்ன கோவில் போகணும், திருமணத்துக்கு பிறகு எந்த கோவிலுக்குலாம் போகணும்னு கொடுத்துருக்கோம். என்னென்ன தானங்கள் கொடுக்கணும்னு எழுதி கொடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு இது மாதிரி ஜாதகத்துல திருமண தடையோ இல்ல உங்களுக்கு கலத்திர தோஷம் இருக்கு, தார தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு, அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, இது மாதிரி எது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியல, இதுக்கு ஒரு முழு விளக்கம் தேவை அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க உங்க ஜாதகத்தை எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா நிறைய ஜாதகங்கள் நீங்க அனுப்புறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நாங்க ரிப்ளை கொடுக்க முடியுது.
ஆகையினால நீங்க என்ன ப்ரியாரிட்டியில கொடுக்குறீங்களோ உங்களோட நம்பர் கொடுத்துருவோம் நாங்க. அந்த நம்பர் படி தான் அடுத்த ஜாதகம் உங்களுக்கு பாக்குற மாதிரி இருக்கும். பிஃபோர் உங்களுக்கு நாங்க கால் பண்ணி உங்க ஜாதகம் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு தான் நாங்க பலன் ஆரம்பிப்போம். ஆகையினால கண்டிப்பா நீங்க ஜாதகம் சென்ட் பண்ணிட்டு நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ரிப்ளை கிடைக்கும். எல்லாரும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பா அதுக்கான நல்ல தீர்வை சந்திக்கலாம். அனைவரும் நல்ல இறைவனோட அருளால எல்லா வாழ்க்கையில நல்ல வளங்களை பெற்று வாழணும்னு இந்த ஜோதிடம் உங்க எல்லாருக்குமே உதவியா இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.